இப்ப நீ அவன் வாழ்க்கையை விட்டு போயிட்டீன்னா சாதாரணமா போகக்கூடாது. நீயே திரும்ப வந்தாலும் அவன் ஏத்துக்க கூடாது. இவனையா காதலிச்சோம், இவனையா விரும்பணும், அதுக்கு நான் வெக்கப்படுறேன் வேதனைப்படுறேன்னு அவ தினம் தினம் வருத்தப்படணும். அந்த மாதிரி நீ போகணும். அதை உன்னால செய்ய முடியுமா? அப்படி செய்ய முடியும்னா சொல்லு, நான் அவளோட பழையப்பாவா வர்றேன். பழையப்பா என்ன, அதை விட அன்பு பாசம் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறேன். சொல்லு, டீலா இல்ல நோ டீலா? நான் ரெடி, நீ ரெடியா?
அவ என்னை வெறுக்கணும், காரி துப்பணும், என்னை விட்டு அவ நிரந்தரமா பிரிஞ்சு போகணும், அவ்வளவுதானுங்க ஐயா.
ம் ம்.
ஐயா நடக்குங்க ஐயா, நிச்சயமா அது நடக்குங்க ஐயா. என்னை மன்னிச்சிடு ஐசம்மா, நான் செஞ்ச காரியத்துக்கு நிச்சயம் என் மேல நீ கோவப்படுவ, என்னை திட்டுவ, என்னை வெறுப்ப. இனி உனக்கு உன்னோட பழைய அப்பா கிடைச்சிருவார் ஐசம்மா. அவரோட அன்பும் பாசமும் குறையாம உனக்கு கிடைக்கும். நீ தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியல ஐசம்மா. அதனாலதான் அந்த முடிவு எடுத்து கோர்ட்ல அப்படி சொன்னேன். ஐசம்மா, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.